தாங்க முடியலையா அம்மா? நான் பெத்த மகன்.
உறவுகளுக்கு வணக்கம். மற்றொரு நீதிக்கான குரல் நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்திக்கின்றோம். இன்று பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயம் mannar பொது வைத்தியசாலையில் தாயின் சேய் மரணம். இது இந்த வருடத்தில் நிகழுகின்ற மூன்றாவது சந்தர்ப்பமாகும். ஒரு தடவை நடந்தால் ஒரு தடவை நிகழ்ந்து கூறி நாங்கள் கடந்து சென்றிருக்கலாம்.
இதை விபத்து என்று
ஆனால் இது இந்த வருடத்தில் மட்டும் மூன்றாவது தடவையாக நிகழ்கின்றது.
இதை
இதை விபத்தென்று சொல்லி நாங்கள் கடந்து செல்ல முடியாது. இது மூன்றாவது தடவையாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற முன்னால் இது வைத்தியர்களின் அசமந்த போக்கா அல்லது தாதியர்களின் அசமந்த போக்கா, இதில் எங்கே தவறு நடக்கின்றது என்பதை நாங்கள் ஆராய வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொரு குடிமக்களும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஒரு தடவை இல்லை, இரண்டு தடவை நடந்த போதும் வைத்தியர்கள் இதில் அக்கறை செலுத்தாமைக்கு என்ன காரணம் என்று இதுவரை தெரியவில்லை. மூன்றாவது தடவையாக நிகழ்கின்றபடியால் இதில் வைத்தியர்களின் தவறு இருக்கின்றதா அல்லது தாதியர்களின் தவறு இருக்கின்றதா அல்லது ஆரம்ப சுகாதார வைத்திய அதிகாரிகளின் சுகாதார உத்தியோகத்தர்களின் மீது தவறு இருக்கின்றதா என்பதனை நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
சுகாதார
நேற்றைய தினம் உயிரிழந்த தாயும் சேய் மூச்சு திணறல் காரணமாகவே உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் தாயோ தன்னால் சுகப்பிரசவத்திற்கு முடியாது, அதனால் சத்திர சிகிச்சை மூலம் தனது குழந்தையை வெளியேற்றுமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதனை வைத்திய அதிகாரிகள் செவிமடுக்கவில்லை. என்ன காரணத்தால் செவிமடுக்கவில்லை? அந்த நேரத்தில் வைத்திய உத்தியோகத்தர் வைத்தியசாலையில் இல்லையா அல்லது என்ன காரணத்திற்காக சத்திர சிகிச்சை மேற்கொள்ளவில்லை? சத்திர சிகிச்சைக்குரிய வசதிகள் mannar வைத்தியசாலையில் இல்லையா? இதுவெல்லாம் துலக்கி ஆராய வேண்டியிருக்கின்றது. இது தொடர்பாக இதனை நாங்கள் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். நேற்றைய தினம் இறந்த தாயினுடைய உறவினர்கள் சார்பாக கூறப்பட்டிருக்கின்றது, தாதியர்கள் தொலைபேசியை பா பாவிக்கின்றார்கள், அவர்கள் தொலைபேசியில் நாடகங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பிரசவ விடுதிக்குள் நாய் கூட சென்று வருகின்றதாம், அதனை கூட அவர்கள் வெளியேற்றுவதில்லை என்றும் முறைப்பாடொன்று கூறப்பட்டிருக்கின்றது உறவினர்கள் சார்பாக. அவ்வளவு அசம்பந்தமாகவா தாதியர்கள் செயற்படுகின்றார்கள்? இவ்வாறு தொடர்ச்சியாக வைத்தியர்களும் தாதியர்களும் படுவதற்கு அசம்பந்தமாக செயற்படுவதற்கு யார் காரணம்? யார் இவர்கள் இவ்வாறு அசம்பந்தமாக செயற்பட்டும் இதுவரை எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன?
கார்
இதற்கு பின்னால் இயங்குகின்றவர்கள் யார்? தொடர்ச்சியாக இப்படி செயற்படுவதால் mannar ஆதார வைத்தியசாலையை நம்பி செல்லுகின்ற நோயாளிகளின் நிலை என்ன ஆகும்? இது போன்ற தவறுகளை ஏன் இன்னும் உரியவர்கள் கண்டுகொள்ளவில்லை?
இது போன்ற
இவற்றை நாங்கள் அலசி ஆராய இருக்கின்றோம்.
தொடர்பாக நீதிக்கு
இது தொடர்பாக நீதிக்கான குரல் நிகழ்ச்சி நிகழ்ச்சியூடாக உரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு வினாவிருக்கின்றோம்.
நீதிக்கான குரல்.
அவர்களுடைய பதில்களுடனும் உண்மையில் என்ன நடந்தது என்பதனையும் மக்களுக்கு வெளிக்கொணர்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இது தொடர்பாக உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருகின்ற வாரமளவில் இது தொடர்பான உண்மையான தகவல்களை வருகின்ற எமது பதிவில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.